ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி. சிவமே பொருளென்று தேற்றி என்னை சிவவெளிக்கேறும் சிகரத்தில் ஏற்றி சிவமாக்கிக் கொண்டது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. வித்தெல்லாம் ஒன்றென்று நாட்டி அதில் விளைவு பல பல வேறென்று காட்டி சித்தெல்லாம் தந்தது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. சொல்வந்த அந்தங்களாறும் ஒரு சொல்லாலே ஆமென்ற சொல்லாலே வீறும் செல்வம் கொடுத்தது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. தங்கோல் அளவெனக் கோதி சுத்த சமரச சத்திய சன்மார்க்க நீதி செங்கோல் அளித்தது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அடியன் உளத்தே தீபத்தை வைத்தது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. மெய்யொன்று சன்மார்க்கமேதான் என்றும் விளங்க படைப்பாதி மெய்த்தொழில் நீதான் செய்யென்று தந்தது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. என்பால் வருபவர்க்கென்றே அருள் ஈகின்றேன் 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 என்றே தென்பால் இருந்தது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. துரிய தலமூன்றின் மேலே சுத்த துரிய பதியில் அது அது நாளே தெரிய தெரிவது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி.
பறை தூக்கி காட்டிய காலே ஆதி பறை இவர் கப்பால் அப்பால் என்று மேலே திரை தூக்கி காட்டுதல் பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. தற்பரமே வடிவாகி அது தன்னை கடந்து தனி உருவாகி சிற்பரத்துள்ளது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. நவவழி நால்வகையாதி ஒரு நடுவெளிக்குள்ளே நடத்திய நீதி சிவவெளியாம் இது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. மேருவர் புச்சியின்பாலே நின்று விளங்குமோர் தம்பத்தின் மேலுக்கு மேலே சேருமேற் மேடை மேல் பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஆரண வீதி கடையும் சுத்த ஆகம வீதிகள் அந்த கடையும் சேர நடுக்கடை பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. பாடல் மறைகளோர் கோடி அருட்பாத உருப சொரூபங்கள் பாடி தேட இருந்தது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. நீடு சிவாகமங்கோடி அருள் நேருற பாடியும் ஆடியும் ஓடி தேட இருந்தது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. பத்தி நெறியில் செழித்தே அன்பில் பாடுமை அன்பர் பதியில் பழுத்தே தித்தித்திருப்பது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி. பித்தாடு மாயைக்கு மேலே சுத்த பிரம்ம வெளியினில் பேரருளாலே சித்தாடுகின்றது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநடஜோதி.
தருநெறி எல்லாம் உள்வாங்கும் சுத்த சன்மார்க்கம் என்றோர் தனி பேர் கொண்டோங்கும் திருநெறிக்கே சென்று பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. எம்பொருள் எம்பொருள் என்றே சொல்லும் எல்லா சமயத்துள் எல்லார்க்கும் ஒன்றே செம்பொருள் என்பது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. சைவ முதலாக நாட்டும் பல சமயங்கள் எல்லாம் தனித்தனி காட்டும் தெய்வம் இது வந்து பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. எல்லலில் வான்முதல் மண்ணும் அமுதெல்லாம் இதிலோர் இறையளவென்னும் தெல்லமுதாம் இது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. எத்தாலும் ஆகாதே அம்மா என்றே எல்லா உலகும் இயம்புதல் சும்மா செத்தாரை மீட்பது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. பிறந்து பிறந்துழன்றோனை என்றும் பிறவாதிரவா பெருமை தந்தோனை சிறந்தொளிர்வித்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. வருவித்த வண்ணமும் நானே இந்த மாநிலத்தே செய்யும் வண்ணமும் தானே தெரிவித்தருளிற்று பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. பாரிடம் வானிடமற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் முற்றும் சேரிடமாம் இது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. உய்ப்பிள்ளை பற்பலராவல் கொண்டே உலகத் திருப்ப இங்கென்னை தன் ஏவல் செய்பிள்ளை ஆக்கிற்று பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. உருவும் உணர்வும் செய் நன்றி அறிவுளமும் எனக்கே உதவியதன்றி திருவும் கொடுத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி.
எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நான் எண்ணியவாறே இனிது தந்தனை திண்ணியன் ஆக்கிற்று பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. பேருலகெல்லாம் மதிக்க தன் பிள்ளை என்றன்னை பெயரிட்டழைத்தே சீருற செய்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி.